ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நான்காவது ராசி, சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். சந்திர பகவானை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறையா விஷயங்கள் வந்து சொல்லலாம். சந்திரன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்க. சந் ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரன் நல்லா பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து தாயாருடைய அன்பு, பாசம், கருணை இதெல்லாமே வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து சந்திரன் தான் வந்து மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன். அதுக்கப்புறம் வந்து உடலுக்கு வந்து காரகனும் வந்து சந்திரன் தான். அப்போ சந்திரன் நல்லா பலமாக இருந்தது, சுபகிரகங்களுடைய பார்வை வாங்கி இருந்துச்சு அப்படின்னா மனசில் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு குழப்பமோ தடுமாற்றமோ வந்து ஏற்படாது. முடிவு வந்து தெளிவாக வந்து எடுப்பாங்க, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள் வந்து மெயினாக வந்து இருக்காது. சந்திரன் வந்து நல்லா பலம் பெற்றிருக்கும் போது நோய் தொந்தரவுகள் இருக்காது. தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் சிறப்பாகவே இருக்கும். அப்புறம் வந்து சந்திரன் நல்லா சுபகிரக தொடர்போடு இருந்ததுன்னா மாமியார் சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா மாமியாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அப்படிங்கும்போது அந்த சந்திரன் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து அந்த சந்திரன் வந்து சனி ராகு கேதோட கூடி பலகீனமான ஒரு அமைப்பில் வந்து இருந்தார் அப்படின்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படுறது, தாயாருக்கு வந்து உடல் ரீதியாக பாதிப்பை கொடுக்கறது, உங்களுக்கு வந்து ஏதாவது உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள் வந்து ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு மோசமான பலனை வந்து ஏற்படுத்தும். பால் கடை, அரிசி கடை, குளிர்பான கடை இதெல்லாமே வச்சு நல்லா ஒருத்தங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் வந்து கட்டாயம் வந்து சந்திரன் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அந்த யோகத்தை வந்து ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் வந்து கற்பனைக்கு அதிபதியும் வந்து சந்திரன் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து நல்லா இருக்கிறார் அப்படின்னா அந்த கற்பனை வளம் வந்து நல்லா இருக்கும். நல்ல ஒரு அறிவாற்றல், நல்ல ஒரு கற்பனை வளம் ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். அதே சந்திரன் பாதிப்படையும் போது வந்து தேவையில்லாத மனக்குழப்பத்தை வந்து ஏற்படுத்திடுவார். அதனால் வந்து சந்திரன் வந்து பலமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து ராசியாதிபதியே வந்து சந்திரன் தான். அப்படிங்கும்போது அந்த சந்திரன் வந்து ரொம்ப பலம் பெற்றிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கடக ராசி வந்து நல்லா இருக்கும்போது தான் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து முழுமையான ஒரு தாய் அன்பு வந்து கிடைக்கும். சரி, இப்போ செப்டம்பர் மாத கிரக நிலைகள் வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
கடகராசிக்காரங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி, குடும்பாதிபதி, தனஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துலையே வந்து ஆட்சி பலம் பெறார். செப்டம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெறுவார். அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ரெண்டாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும். குடும்ப விஷயம், பொருளாதார விஷயம், வாக்கு விஷயம் இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். புத பகவானும் பார்த்திங்கன்னா செப்டம்பர் நாலாம் தேதி வந்து அவர் தனஸ்தானத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அப்படிங்கும்போது ரெண்டாம் இடத்துக்கு வந்து புதன் வர்றதுனால கம்சன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. பேச்சின் மூலிமா தொழில் பண்ணுறவங்க, அதாவது பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கிறது, ஆசிரியராக இருக்கிறவங்களுக்கு, பேங்க்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதார வளம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் கடகராசிக்காரங்க ஏதாவது மொபைல் கடை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். ஏன்னா தனஸ்தானத்துக்கு வந்து புதன் வர்றதுனால தனாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து இருக்கும். கடகராசிக்காரங்க வந்து எந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு சுகாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து நீச்ச பலம் அடைஞ்சு கேது பகவான் கூட வந்து இணைகிறார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வந்து நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. தேவையில்லாத உணவுகளை வந்து எடுத்துக்காதீங்க. ரொம்ப ஒரு உணவு விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் வந்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ஒரு பத்தொம்பது நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு முக்கிய முடிவுகள் வந்து அது சார்ந்த விஷயத்தில் வந்து எடுக்காதீங்க. அப்புறம் தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துறது வந்து சிறப்பு. பெருசாக வந்து அந்த ஒரு பத்தொம்பது நாளைக்கு வந்து நீங்கள் பெருசாக உங்கள் கையில் வந்து லாபங்கள் வந்து வந்து சேராது. அதாவது பணம் வந்தாலுமே வந்து பெருசாக வந்து உங்கள் கையில் வந்து தங்காது. ஏன்னா லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனை வந்து நீச்ச நிலை அடைஞ்சு கேது பகவான் கூட இணையிறது வந்து ஒரு பலகீனமான ஒரு அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சனி பகவானுடைய அந்த கெடு பலனை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து ஐந்தாம் வீட்டை பார்வை செய்வார், ஏழாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். திருமண வயதில் இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு அந்த திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். கூட்டு தொழில் பண்ணோன்னு நினச்சிருந்தவங்களுக்கு அந்த கூட்டாளிகள் வந்து அமையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும்.
கடகராசிக்காரங்க வந்து அஷ்டமச்சனிங்கிற ஒரு அமைப்பில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு முக்கிய முடிவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் எடுக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு நன்மையான பலன்கள் வந்து நிறையா வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்களுக்கு எல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செய்யுங்க. ராசிக்கு மற்றபடி குரு பகவானுடைய சஞ்சாரம், சூரிய பகவானுடைய சஞ்சாரம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான பலனை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டுன்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது ராசி அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனையை வந்து குறிக்கிறது, உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசி. அதையும் தாண்டி ஜென்ம லக்னம்னு வந்து இருக்குங்க. ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதெல்லாம் இணைஞ்சு தான் வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது ஜென்ம ராசி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது. ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லுது. அந்த பொருள் வந்து உங்களை தேடி வருமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடியதான் வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம். அது வந்து நல்லா இருந்தது, அது வந்து பாசிட்டிவாக இருந்தது, தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்ததுன்னா தான் அந்த பொருள் வந்து உங்களை வந்து சேரும். இல்லாட்டி வெறும் ஆசையோடு வந்து அது கட்டாயிரும். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களை எதை இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு டைம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நான் யூடியூப்பில் வர்றதுனால அதிக கட்டணமெல்லாம் நான் வாங்குறதில்ல. குறைவான கட்டணத்துக்கு திருப்திகரமாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ பொறுமையாக அழகாக பதில் சொல்லி அவங்களுக்கு புரியும்படி வந்து நான் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ராசி என்ன, உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் வந்து துல்லியமான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை போடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, நீங்கள் என்ன கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம், ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாமே வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கீழே தெரிகிற மொபைல் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே.